Welcome friends, டியர் லாட்டரி கணக்கு guessing ஐ பார்த்துடலாம். 13ஆம் தேதி கடந்த guessing, 12ஆம் தேதி guessing லேயும் நல்லபடியாக நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தது, பாஸ் ஆகிருக்கு. அந்தந்த ஷோக்கு உண்டான நம்பரை நான் இதே வீடியோவில் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே பின் பண்ணிடுறேன்னு சொல்லியிருந்தேன். யார் யார் நேற்று பார்த்தீங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்றைக்கான வீடியோ இதுதான். இதுக்கப்புறம் 6 மணிக்கும் 8 மணிக்கும் அடிஷ்னலாக எடுக்கிற guessing ஐ இதில் பின் பண்ணிடுவேன். ஆல்சோக்கும் சேம் நம்பர் தான், ஃபாலோ நம்பர். அந்த அடிஷ்னலாக கொடுக்குற ஏபி BC மட்டும் அந்தந்த ஷோ வச்சுக்கோங்க. இன்றைக்கான ஆல் போர்டு நம்பர் 2 சைபர் ஸ்ட்ராங்காக இருக்குது. சப்போர்ட் நம்பர் 6 தான். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கான கேம் எடுத்திருக்கோம். இன்றைக்கான 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 62 609 290 இதுதான். அதே மாதிரி 234 அப்படிங்கிற நம்பரை டைரெக்டாக ஒரே ஒரு சான்ஸ் வச்சுக்கோங்க. மேலே இருக்க நம்பர் பாக்ஸில் உங்களோட கணக்கில் வர மாதிரி நீங்கள் அதை ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இன்றைக்கான ஆல் ஏபிபிசி ஏசிக்கான ஃபுல் செட்டு வந்துட்டு 90 20 இதோட ஃபுல் செட்டு தான் இன்றைக்கி காலையில் 11 மணிக்கான ஏபி, சாரி 1 மணிக்கான ஏபி 12 17 23. அதே மாதிரி பிசியை இன்றைக்கி 3 ஷோவுமே நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதுதான் இன்றைக்கான மெயின் பிசியாக தெரியுது. உங்கள் கணக்கில் என்ன இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பர்களே. நன்றி.